மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பாத்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி உலகமாயிரம் சொல்லட்டுமே கதைகட்ட ஒருவன் பிறந்து விட்டால் கண்ணகி வாழ்விலும் கலங்கம் உண்டு காப்பாற்ற சில பேர் இருந்து விட்டால் கல்வர்கள் வாழ்விலும் நியாயம் உண்டு கோற்றுக்கு தேவை சில சாட்சி குணத்துக்கு தேவை மனசாட்சி உன் குணத்துக்கு தேவை மனசாட்சி உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நீதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி மயிலை பார்த்து கரடி என்பான் மானை பார்த்து வேங்கை என்பான் குயிலை பார்த்து ஆந்தை என்பான் அதையும் சில பேர் உண்மை என்பான் யானையை பார்த்த குருடனைப் போல் என்னை பார்த்தால் என்ன செய்வேன் சிலர் என்னை பார்த்தால் என்ன செய்வேன் உலகமாயிரம் சொல்லட்டுமே கடலில் வீண்ட நண்பனுக்கு கை கொடுத்தேன் அவன் கரையேற கரைக்கு அவனும் வந்து விட்டான் கடலில் நான் தான் விழுந்து விட்டேன் சொல்லி அழுதால் தீர்ந்துவிடும் சொல்லத்தானே வார்த்தையில்லை அதை சொல்லத்தானே இல்லை உலகமாயிரம் சொல்லட்டுமே உனக்கு நீதான் நிதிபதி மனிதன் எதையோ பேசட்டுமே மனச பார்த்துக்க நல்லபடி உன் மனச பார்த்துக்க நல்லபடி உலகமாயிரம் சொல்லட்டுமே சரி எல்லாம் போய் சாதுங்க